ரோட்டரி கிளப் மாவட்டம் 3232 ரோட்டரி கிளப் தரமணி சார்பாக பள்ளி மாணவர்களுக்கு ஸ்மார்ட் போர்டு LED வழங்கப்பட்டது. மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பல சேவைகளை செய்து வருகின்ற ரோட்டரி கிளப் தரமணி அந்த வகையில் சென்னையில் பிரபல எக்ஸ்பிளியோ சொல்யூஷன் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து வழங்கப்பட்டது. முதல் பள்ளியாக சென்னை பெரம்பூர் பேப்பர் மில் சாலையில் உள்ள டிஆர்பி சிசிசி பள்ளியில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் நிறுவனர் திரு கண்ணையா செட்டி அவர்கள் ரோட்டரி கிளப் தரமணி நிர்வாகிகள் மற்றும் எக்ஸ்பிளியோ நிர்வாகிகளை வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக எக்ஸ்பிளியோ சொல்யூஷன் லிமிடெடின் நிர்வாக இயக்குனர் திரு பாலாஜி விஸ்வநாதன் அவர்கள் கலந்து கொண்டு முதல் ஸ்மார்ட் போர்டை திறந்து வைத்தார். ரோட்டரி கிளப் தரமணி 2023 முதல் 2024 ஆண்டுக்கான தலைவர் ரொட்டேரியன் எஸ் எஸ் கணேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பின்பு சிறப்பு விருந்தினர் ரோட்டரி கிளப் 3233 செட்ஸ் சேர்மன் ரொட்டேரியன் கதிர்வேல் அவர்கள் மற்றும் எக்ஸ்பிளியோ நிறுவனத்தின் இயக்குனர் திரு சுவாமிநாதன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டன. இதில் ஏராளமான ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். பின்பு நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை மாணவர்களுக்கு தெரிவித்தார்கள். ரோட்டரி கிளப் தரமணி சார்பாக பள்ளியின் முதல்வர் டாக்டர் ஆர் ராஜ்குமார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. பின்பு பேசிய எக்ஸ்பிளியோ சொல்யூஷன் லிமிடெடின் நிர்வாக இயக்குனர் திரு பாலாஜி விஸ்வநாதன் அவர்கள், இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலம் பாடங்களை எளிதில் கற்க முடியும். நானும் இந்த பள்ளியில் படித்து இன்றைக்கு தொழில் அதிபராக வந்துள்ளேன். எதிர்காலத்தில் நீங்களும் நன்றாக படித்து பெரிய ஆளாக வேண்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார்.
இந்த ஸ்மார்ட் போர்டு பசங்களுக்கு வந்துட்டு டிஜிட்டல் லேர்னிங் கொடுக்கறதுக்கும், பசங்க வந்துட்டு latest technology and latest information access பண்ணுறதுக்கும் ஏதோ எங்களால் முடிஞ்சது ரோட்டரி கிளப்போட பார்ட்னர்ஷிப்போட மூணு ஸ்கூலில் இன்றைக்கி இனாக்ரேட் பண்ணுறோம். We are very happy that we could contribute whatever little that we can for the future of the country and the future of the children. And special thanks to Rotary Club for making this happen. Thank you so much.
Sir, இப்போ நீங்கள் படித்த ஸ்கூல்லேயே நீங்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கீங்க எல்சிடிக்கு. எப்படி நினைக்கிறீங்க சார்?
அந்த ஸ்கூலில் நான் படித்த போது 30 வருஷம் ஆச்சு படித்து. பட் அந்த ஸ்கூல்லேருந்து நான் இப்போ வெளியில் வந்து பார்த்தேன்னா, அங்கே அப்போ இருந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இப்போ என்னால் ஏதாவது கொஞ்சமாவது பண்ண முடியறதுன்னு ரொம்ப என்ன சொல்கிறது, புல்லரிக்கிற நிலைமைன்னு சொல்கிறோம். ரொம்ப உணர்ச்சி வசப்படுற மாதிரி ஒரு நிலைமை தான். ஏன்னா அந்த ஸ்கூலுக்கு வந்துட்டு ஃபெசிலிட்டிஸ்லாம் ஒன்றும் கிடையாது. பட் லாஸ்ட் இயர் வந்துட்டு அந்த ஸ்கூலுக்கு சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தோம். இப்போது அதே என்னோட ஸ்கூலுக்கு வந்துட்டு இன்றைக்கி இந்த ஸ்மார்ட் போர்ட்ஸ் கொடுக்க முடிஞ்சது. ஏதோ என்னால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் கொடுக்க முடியறதுன்னு நினச்சேன்னா ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, அதே சமயத்தில் ரொம்ப உணர்ச்சி வசப்படுற நிலைமையிலும் இருக்குது.
இரண்டாவது பள்ளி சென்னை திருவல்லிக்கேணி டாக்டர் பெசன்ட் சாலையில் உள்ள லேடி வில்லிங்டன் அரசு மேல்நிலை பள்ளியில் நடைபெற்றது. இங்கு திரு பாலாஜி விஸ்வநாதன் அவர்கள்,
எக்ஸ்ப்ளோயோ நிர்வாகிகளும் ரோட்டரி கிளப் தரமணி நிர்வாகிகளும் ஸ்மார்ட் போர்டை திறந்து வைத்தார்கள்.
அதைத் தொடர்ந்து லேடி வில்லிங்டன் பள்ளி சார்பாக பாராட்டு விழா நடத்தப்பட்டன.
பின்பு திரு பாலாஜி விஸ்வநாதன் அவர்கள், ரோட்டரி கிளப் தரமணி தலைவர் திரு எஸ் எஸ் கணேஷ் அவர்கள், எக்ஸ்பிளியோ சொல்யூஷன் லிமிடெடின் இயக்குனர் திரு சுவாமிநாதன் மற்றும் சீனியர் மேனேஜர் அனிதா ராஜசேகரன் அவர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு பள்ளி சார்பாக பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார்கள்.
இதில் ஏராளமான மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டார்கள். பின்பு பேசிய பள்ளியின் முதல்வர்
திருமதி ஆர் ஹேமா பிரியா அவர்கள்,
இந்த ஸ்மார்ட் போர்டை வழங்கியவர்களுக்கு லேடி வில்லிங்டன் பள்ளி சார்பாக நன்றியை தெரிவித்துள்ளார். பின்பு அனைவரும் மாணவிகளை பாராட்டி பேசினார்கள்.
ரோட்டரி கிளப் தரமணி நிர்வாகிகள் செயலாளர் Rotarian Sundar, chairman foundation Rotarian K S Swaminathan, project execution Rotarian Sarath Babu, பொருளாளர் Rotarian R Kalyana Sundaram, vocational service Rotarian S Santhosh மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.
மூன்றாவது பள்ளி சென்னை குரோம்பேட்டில் உள்ள ஸ்ரீ ஐயாசாமி ஐயர் மேல்நிலை பள்ளியில் நடைபெற்றது. பள்ளியின் சார்பாக தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டின் சிலம்பம் மூலம் அனைவரையும் வரவேற்றார்கள். பின்பு பள்ளியில் உள்ள ஸ்மார்ட் போர்டை திறந்து வைத்து பின்பு பள்ளி சார்பாக அனைவருக்கும் சால்வை அணிவித்து வரவேற்றார்கள். மாணவிகள் கலை நிகழ்ச்சி மற்றும் thank you rotary என்ற எழுத்து மூலம் நடனம் செய்தார்கள்.
பின்பு பள்ளியின் செயலாளர் திரு ஆர் மனோகரன் அவர்கள், திரு சி ஆர் நரசிம்மன் அவர்கள், பள்ளியின் முதல்வர் திருமதி ஆர் ரோஸ்லி அவர்கள் ஆகியோர் ரோட்டரி கிளப் தரமணிக்கு மற்றும் எக்ஸ்பிளியோ சொல்யூஷனுக்கும் நன்றி தெரிவித்துள்ளார்கள். நன்றி.
I'm Venugopal from the Rotary Club of Guindy, the parent club for Rotary Club of Taramani. Today is a momentous day for the Rotary Club of Taramani with in the installation of smart boards in three schools starting this morning from 9:30 a.m. Literacy has been one of the core thrust areas of Rotary Club of Taramani, which is a nascent 3-year-old club under the dynamic leadership of President Ganesh, past President Rajkumar, and the Rotarians of the Rotary Club of Taramani. They have made phenomenal strides in the last 3 years in the area of community service development and literacy. Compliments to them for their commitment for the installation of smart boards is just not for today, but it is for posterity that the children have greater facility for their learning to be better citizens of tomorrow. On behalf of the Rotary Club of Taramani and the Rotary Club of Guindy, I deem it as a pleasure to thank Mr. Vinod of Expleo for having collaborated with us as a CSR partner for making this a reality. Seeing the involvement, energy and enthusiasm in the DBCC, DRBCC school, Lady Wellington School and the Ayyaswami School, we are confident that we would be involved with these schools to further enhance the infrastructure facilities so that better educational facilities reach the children, and each of them coming from very poor and needy backgrounds would be benefited to excel later in life. Thanking each of the schools for the opportunity given to us and complimenting the members of the Rotary Club of Taramani under the dynamic leadership of Rotarian Ganesh. This is Rotarian Venugopal wishing them all the best to do many, many, many projects of this magnitude and bigger in the future. Thank you.
Yeah, hi, I'm Vinod. I'm from Expleo. As part of our CSR program, we've been associated with the Rotary Club for more than 2-3 years now, and we have completed, I think last year we completed one project, and this year we have taken another project for the smart boards. I think this is one of a noble initiative Rotary Club is doing in association with us, and It has come out really well. I mean, today we inaugurated in three common school, one in Perambur, one in Triplicane, and another one in Chromepet. I think the enthusiasm that was shown by the Rotary Club team right from the beginning till completion was really stupendous, and the welcome and the encouragement we are getting from the schools and the students is also really encouraging. I would like to thank the school managements and the Rotary Clubs for this, and thank you so much.
I am Rotarian S.S. Ganesh, President of Rotary Club of Taramani. So I am the current year President. I taken my presidentship in the month of July. So we have identified two CSR projects. This is the first CSR project under the valuable partnership with the Expleo Solutions. We got a worth of 30 lakhs worth of sanction for the CSR projects. We identified three schools comprising of 20 smart boards for all the three schools. So one first school is the DRDBCC, which is a school at Perambur. We have provided 8 smart boards. The second school which we worked on is Lady Willington School in Triplicane, and the third school is Ayasi Mayer School in Chromepet. So all these three schools we have provided the smart boards, which will enhance the education system to the digitalization world where we are progressing to, and this will really help the teachers as well as the students to enhance their knowledge as well as the education and cope up with the latest standards. So by the way, we are also proud of having done to the society on the education, and we would like to do more on this education front in the coming year also. I want to thank the Rotary Club of Guindy, who has helped us, who has been parenting us on all our journey, and <coughs> through them only we have been doing most of the works and collaborating with them. They are taking us as a child club, and that is enhancing us all the projects what we do. And at the same time, I will also thank Mr. Balaji Vishwanathan, who is MD and the CEO of the Expleo Solutions, and under his leadership team, everyone like Vinod, Hema Madam, and Anita and Swaminathan, who is part of the Expleo Solutions. So at the same time, I will also want to thank the Rotary Club of Taramani Rotarians, all the members who worked reluctantly for this project. Great success. Thank you.